அனைவருக்கும் வணக்கம். Sparrow Tech channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. Festival Advance வந்து kalanjiyam website வழியாக எப்படி விண்ணப்பிக்கிறதுங்கிறத பற்றி இந்த வீடியோவில் பார்ப்போம். ஃபெஸ்டிவல்ஸ் அட்வான்ஸை பொறுத்த வரைக்கும் இந்த ஃபெஸ்டிவலுக்கு முந்தின 30 நாள்லேருந்து தான் நீங்கள் வந்து அதுக்கு விண்ணப்பிக்க முடியும். அதுக்கு முன்னாடிலேருந்து உங்களால் வந்து விண்ணப்பிக்க முடியாது. இப்போது இந்த தீபாவளியை பொறுத்த வரைக்கும் இன்னையிலேருந்து நீங்கள் வந்து அதுக்கு விண்ணப்பிக்கலாம். அனைத்து அரசு ஊழியர்களுமே எளிமையான மெத்தடில் kalanjiyam ஆப்பை பயன்படுத்தி எப்படி விண்ணப்பிக்கிறதுன்னு ஆல்ரெடி வந்து வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோ வந்து அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் நீங்கள் வந்து ஷேர் பண்ணிங்கன்னா அவங்களே வந்து அப்ளை பண்ணிவிடுவாங்க. நீங்கள் பில் ப்ரிப்பரேஷன் பண்ணுறதுக்கு உங்களுக்கு மிகவும் எளிமையாக இருக்கும். ஸோ அனைத்து அரசு ஊழியர்களுக்கும் அதை வந்து ஷேர் பண்ணுங்கள். விண்ணப்பிக்கக்கூடிய அரசு ஊழியர்கள் நீங்கள் இந்த வெப்சைட்டை யூஸ் பண்ணி விண்ணப்பித்தாலும் ஆர் kalanjiyam ஆப் வழியாக விண்ணப்பித்தாலும் ஏதாவது ஒரு மெத்தடை மட்டும் தான் உங்களால் வந்து யூஸ் பண்ண முடியும். ஏன்னா நீங்கள் ஏதாவது ஒரு மெத்தடில் நீங்கள் யூஸ் பண்ணி விண்ணப்பித்த பிறகு இன்னொரு மெத்தட் நீங்கள் யூஸ் பண்ணி பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி நீங்கள் வந்து அப்ளை பண்ணிட்டீங்கிறப்பல உங்களுக்கு எரர் மெசேஜ் வந்து காட்டும். ஸோ ஏதாவது ஒரு மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இப்போது இந்த மெத்தடில் kalanjiyam அப்படின்னு நீங்கள் வந்து குரோம் அது ஏதாவது ஒரு ப்ரௌசரில் சர்ச் பண்ணிங்கன்னா வரக்கூடிய ஃபஸ்ட்டு வெப்சைட்டை நீங்கள் கிளிக் பண்ணும்போது உங்களுக்கு எப்போதும் போல் உங்களுடைய யூசர் ஐடி அண்ட் பாஸ்வேர்டு போட்டு லாகின் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து ஷோ ஆகும். அதில் உங்களுடைய user ID, individual user ID and பாஸ்வேர்டை கொடுத்து லாகின் பண்ணுங்கள். சரியான website வந்து உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கு. அப்படி சர்ச் பண்ண கூட நீங்கள் லாகின் பண்ணிக்கலாம். இப்போ லாகின் பண்ண பிறகு வரக்கூடிய ஆப்ஷனில் எம்ப்ளாயி செல்ஃப் சர்வீஸ் என்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். முக்கியமாக இந்த website வழியாக நீங்கள் விண்ணப்பிக்கிறதுக்கு மொபைலை வந்து யூஸ் பண்ணி உங்களால் வந்து மேக்ஸிமம் வந்து பண்ண முடியாது. லேப்டாப் ஆர் சிஸ்டத்தில் தான் உங்களால் வந்து இந்த மெத்தடை வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போது செல்ஃப் சர்வீஸ் கொடுத்ததும் இதில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டாக இருக்கக்கூடிய அதர் செல்ஃப் சர்வீஸ் என்ற ஆப்ஷன் வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணதும் உங்களுக்கு இந்த ஆப்ஷன் வரும். இதில் லெஃப்ட் சைடில் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் வந்து கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த அட்வான்ஸ் ஆப்ஷனை வந்து கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிங்கன்னா அதில் நிறைய ஆப்ஷன் ஷோ ஆகும். அதில் ஃபஸ்ட் ஆப்ஷனாக employee festival advance request என்ற ஆப்ஷன் இருக்கும். அதை வந்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணதும் இதில் மேலே பார்த்தீங்கன்னா கிரியேட் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் கொடுக்கப்பட்டிருக்கும். அந்த கிரியேட் ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். கிரியேட் கொடுத்ததும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரிக்வெஸ்ட் நம்பர் வந்து ஆட்டோமேட்டிக்காக ஜென்ரேட் ஆகிடும். ரிக்வெஸ்ட் டேட்டும் வந்துடும். ஃபெஸ்டிவல் நேம் மட்டும் நீங்கள் செலக்ட் பண்ண போகிறீங்க. இப்போ நான் தீபாவளிங்கிறத வந்து செலக்ட் பண்ணிக்கிறேன். தீபாவளியை செலக்ட் பண்ணிவிட்டு அடுத்தது பார்த்தீங்கன்னா டேட் ஆஃப் ஃபெஸ்டிவல் வந்து ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து செட் ஆகிடும். அதுக்கு அடுத்தபடியாக இருக்கக்கூடிய ஃபெஸ்டிவல் அமௌண்ட்டும் எத்தனை டியூஸ் அது வந்து உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து அதிலேயே செட் ஆகிடும். உங்களால் அது வந்து சேஞ்ச் பண்ண முடியாது. அதன் பிறகு அட்டாச்மெண்ட் உங்கள்கிட்ட அப்ளிகேஷன் வச்சுருந்தீங்கன்னா இந்த இடத்துல செலக்ட் ஆப்ஷனில் வந்து நீங்கள் எஸ் கொடுத்துட்டு அட்டாச்மெண்ட் வந்து நீங்கள் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம். அதுக்கான ஆப்ஷன் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். ஒருவேளை நீங்கள் அட்டாச்மெண்ட் கொடுக்கல அப்படின்னாக்கா, ஏன்னா இதில் வந்து ஸ்டார் கொடுக்கல, ஸோ கம்பல்சரி கிடையாது. அதனால் நீங்கள் அட்டாச்மெண்ட் கொடுக்கலாம், நோ வந்து செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிவிட்டு ஃபைனலாக நீங்கள் அப்ரூவல் குரூப்பை வந்து செலக்ட் பண்ணுங்கள். அப்ரூவல் குரூப்பை செலக்ட் பண்ணதும் உங்கள் ஆஃபீஸில் இருக்கக்கூடிய அப்ரூவல் குரூப்லாம் வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். அப்ரூவல் குரூப்பை பொறுத்த வரைக்கும் உங்கள் ஆஃபீஸில் கேட்டு அப்ரூவல் குரூப் நேமை கேட்டு அந்த அப்ரூவல் குரூப் நேமை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுங்கள். செலக்ட் பண்ணாவே உங்களுக்கு வந்து இந்த ரிக்வெஸ்ட் வந்து எந்தெந்த எம்ப்ளாய்க்கு போகுது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு ஷோ ஆகும். இனிஷியேட்டர் யார், அப்ரூவர் யாருன்றதெல்லாம் வந்து உங்களுக்கு காமிக்கும். ஸோ அதை நீங்கள் பார்த்துக்க முடியும். ஃபைனலாக நீங்கள் இங்கே இருக்கக்கூடிய ரிவ்யூன்ற ஆப்ஷனை கிளிக் பண்ணி உங்களுடைய அப்ளிகேஷன் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணிக்கலாம். இதே போல் ஒவ்வொரு எம்ப்ளாயும் நீங்கள் வந்து இந்த மெத்தடில் வந்து அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணிக்க முடியும். நீங்கள் இந்த மெத்தடும் யூஸ் பண்ணலாம். ஆல் kalanjiyam ஆப் வழியாகவும் உங்களுடைய அப்ளிகேஷனை சப்மிட் பண்ணலாம். இது வரைக்கும் kalanjiyam ஆப்பில் அப்ரூவல் குரூப்பை இது போல் செலக்ட் பண்ணுறதுக்கான ஆப்ஷன் வந்து ஷோ ஆகலை. ஸோ அப்டேட் பண்ணிடுவாங்க. மேக்ஸிமம் அதுலேயும் வரதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா அந்த ரிவ்யூ கொடுத்ததுக்கப்புறம் எனக்கு எரர் மெசேஜ் வருது, மோர் தென் ஒன்னுன்னு காமிக்குது. ஸோ ஒன் டைம் மட்டும்தான் நீங்கள் வந்து உங்கள் அப்ளிகேஷனை சப்மிட் பண்ண முடியும். ஒன்று kalanjiyam ஆப் வழியாக இருந்தாலும் சரி, இல்லை website வழியாக இருந்தாலும் சரி, ஒரே ஒரு டைம் மட்டும் தான் உங்கள் ரிக்வெஸ்ட் வந்து நீங்கள் கொடுக்க முடியும். அவ்வளோதான். வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், மறக்காம இதில் இருக்கும் ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.